ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஆடி மாதம் அமோகமான மாதம் ரிஷபராசி. நாங்கள் வந்து கடன் வாங்கிட்டோம், நாங்கள் கஷ்டப்படுறோம், நாங்கள் வந்து இனிமேல் வாழ முடியாது, உயிர் மட்டும்தான் இருக்குது, கடவுள் அந்த உயிரை கொடுத்துருக்காருல. நிறைய பதிவுகள் அந்த கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா உயிர் மட்டும்தான் இருக்குது, உயிர் மட்டும்தான் இருக்கு. சூரியன் புதன் அவ்வளோ அருமையாக தெளிவாக நேர்த்தியாக திட்டமிடல் செஞ்சு ரொம்ப புத்தி சாதுரியமாக அப்படின்னு
அந்த இடத்துல.
கட்டுப்பணத்துக்கு சொந்த காரணம், அன்றாட பணத்திற்கு சொந்த காரணம் இணைந்து உங்களுக்கு எப்பயோ விட்டு போன அந்த அதிர்ஷ்டங்களை எடுத்துட்டு வந்து கொடுக்க போறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான். ஓம் சரவண பவ. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Jothidar Yugam YouTube channel அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்திய சொர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ஆடி மாதத்துக்குரிய சிறப்பான பலாபலன்களை 12 ராசிக்கும் துல்லியமாக காணவிருக்கிறோம். ரிஷபராசி ரிஷப லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம். இந்த ஆடி மாதம் அமோகமான மாதம் ரிஷபராசிக்கு. ராசி அதிபதியை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு ராசி 2 என்ற இடங்கள்ல பயணிக்க போகிறார். குருவுடன் சேர்ந்த சுக்கிரன் வந்து ரொம்ப வந்து ஒரு உத்வேகமாக களமிறங்கி ரொம்ப சிறப்பாக செயல்படுவார்னு சொல்லலாம். நீங்கள் புது புது முயற்சிகளை எடுக்கிறீங்களா, நல் வாய்ப்புகளுக்காக நீங்கள் வந்து எதிர்பார்க்கிறீங்களா, இல்லை நீங்கள் என்னென்ன சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதற்கெல்லாம் உதவி செய்கிற வகையில் நம்மளுக்கு சனீஸ்வர பகவானும் 11இல் அமர்ந்திருக்கிறார். செவ்வாயும் நம்மளுக்கு வந்து 4, 5 என்ற இடங்கள்ல வந்து பயணித்து உங்களுக்கு வந்து அற்புதமான மாற்றங்களை, வெளியூர் வாய்ப்புகளை, உங்களுக்கு வந்து முகம் தெரியாத நபர்கள் மூலம் ஒரு நல்ல உதவிகளும் இந்த காலகட்டம் கிடைக்கும்னு சொல்லலாம். உங்களுடைய தனித்திறமையை வெளிப்படுத்தி வெல்லக்கூடிய மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்லா வந்து ஒரு அறிவாளிகள்லாம் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஈக்குவலாக போய் நின்று எந்த ஒரு இதுவும் யார் சப்போர்ட்டும் இல்லாமல் நான் வந்துட்டேன், திரும்பி வந்துட்டேன் அப்படின்னு வந்து ரிஷபம் வந்து களமிறங்கும். நிறைய பார்ப்போம், என்னம்மா நாங்கள் வந்து கடன் வாங்கிட்டோம், நாங்கள் கஷ்டப்படுறோம், நாங்கள் வந்து இனிமேல் வாழ முடியாது, உயிர் மட்டும்தான் இருக்குது, கடவுள் அந்த உயிரை கொடுத்துருக்காருல. நிறைய பதிவுகள் அந்த கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா உயிர் மட்டும்தான் இருக்குது, உயிர் மட்டும்தான் இருக்குதுன்றாங்க. இந்த உயிர் மட்டும்தான் இருக்கிறதுனால தான் நம்ம வந்து வாழ்கிறோம். என்னைக்கு நினச்சிக்கோங்க, எந்த ஒரு கர்மாவையும் நம்ம இந்த பிறவிலேயே தீர்த்தணும். ஏற்கனவே நம்ம சாட்டை போட்டு வந்தாச்சு, இனிமே இதை மாற்ற முடியாது. ரிஷபம் என்னைக்கும் என்டையர் லைஃப்லையும் ஒரு செல்வ வளமையை சிறப்பாக பெற்று வாழக்கூடியது. இதுக்கு வந்து எல்லாம் சாதிச்சிடும். அவருடைய கலத்தரத்தை ஹேண்டில் பண்ணுறது தான் இதுக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா காலச்சக்கரத்தின் 8ஆம் இடம் இதற்கு 7ஆம் இடமா இருக்குது. டே டு டே லைஃப்ல மற்றவர்களை அனுசரித்து செல்வது பண்ணுவது, அவங்களுடைய கலத்தரம், அவங்க கலத்தரத்தை அனுசரிச்சிட்டாங்கன்னா போதும், அவங்க கலத்தரம் இவங்களுக்கு கொடுக்கும் பாருங்க ஒரு ப்ராடக்ட்டு, முப்படைகளின் ஒரு ப்ராடக்டை வந்து அவங்களுக்கு அவ்வளோ அருமையாக கொடுக்கும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 3இல் சூரியன் புதன் அவ்வளோ அருமையாக தெளிவாக நேர்த்தியாக திட்டமிடல் செஞ்சு ரொம்ப புத்தி சாதுரியமாக அப்படின்னு எடுக்கணும். இந்த இடத்துல ரொம்ப அருமையாக அந்த அளவுக்கு ஒரு டிசைன் பண்ணி அதை வந்து அவ்வளோ நல்லா சிறப்பாக எக்ஸிக்யூஷன் பண்ணுவீங்க. உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும், ஷபாஷ் நம்மளா எந்த அளவுக்கு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. நல்ல வேலை வாய்ப்பு, தொழிலில் நல்ல பதவி உயர்வு, ஊதிய உயர்வுடன் கூடிய உத்தியோக உயர்வு, நல்ல வந்து ஒரு சிறப்பான வந்து ஒரு உதவிகள் கிடைப்பது, நீங்கள் 4 பேருக்கு தொழிலுக்காக உதவி செய்வது, ரிஷபம் இதையெல்லாம் செய்யும், மற்றவர்களுக்கு உதவி செய்யலாம். ரிஷபத்தை ஒருத்தர் கூட வச்சுக்கிட்டாலே அவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு என்ன சொல்றது, 11ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் ராசி அதிபதியே உச்சமாவார். இவங்க கூட இருக்கிறாங்கன்னா அவங்கள வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க வந்து நல்லா வந்து கடகடன்னு முன்னுக்கு வந்துருவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். உடன்பிறப்புகளிடம் அளவு கடந்த பாசத்தை கொண்டவர்கள். கொஞ்சம் குடும்ப உறவுகளுக்கும் நீங்கள் கொஞ்சம் வந்து நீங்கள் ஒரு சாதகமாக அவங்கள அனுசரித்து செல்லும் பொழுது உங்களுக்கு மனசுல அன்பு இருக்கு, அந்த அன்பை வெளிப்படுத்தும் போது ரொம்ப சிறப்பாக வந்து உங்கள் வாழ்க்கையில முன்னேற்றம் இருக்கும். இந்த மாதம் கலத்திரத்தின் ஆதிக்கம் அதிகம். அதே போல் சுக்கிரன் குரு இருக்கிறதுனால இதுக்கு முன்னாடி ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் இருந்தது அப்படின்னாலும் இந்த காலகட்டம் அதெல்லாம் தீர்ந்து குடும்ப வாழ்வு இல்லறம் நல்லறமாக இனிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். மாணவர்களுக்கு நல்ல கல்வி, மேல்நாட்டு கல்வி, அதற்காக வந்து நாங்கள் ஒரு லோன்லாம் எதிர்பார்க்குறோமா வங்கியில், ஒரு அடிப்படை நடுத்தர குடும்பத்தில் பிறந்தோம், எங்கள் அம்மா அப்பாக்கள்லாம் எனக்கு தொந்தரவு பண்ணுறதுக்கு எண்ணம் இல்லை, நானே வந்து ஒரு லோன் வாங்கி எஜுகேஷன் லோன் வாங்கி நான் படிச்சுக்கிறேம்மா அப்படின்றவங்களுக்கெல்லாம் அதற்கான வாய்ப்புகள் கிடைப்பது. நல்ல ஒரு மாஸ்டர்ஸு உங்களுக்கு இப்போ கிடைக்கிறது. எனக்கு இது இந்த குரு கிட்ட படித்தா எனக்கு சிறப்பாக இருக்குமே அப்படின்றவங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி நல்ல ஒரு குருமார்கள் கிடைப்பது எல்லாமே அருமை. நல்ல வீடு, வண்டி, வாகன யோகம், அசையும் அசையா சொத்துக்கள் சேர்க்கை, பிரேக்கப்பான காதெல்லாம் ஒரு சிலருக்கெல்லாம் வந்து திரும்பி வந்து சேர்வது. உங்களுடைய பக்குவம் மட்டும் இருந்தால் போதும். தேவையில்லாமல் வர்றவங்க கிட்ட நீ அப்பா அதை சொன்ன இப்போ அதை சொன்ன பழசை மட்டும் கிளறாதுங்க, அதெல்லாம் மறந்தது. இன்று இந்த நிமிடம் புதியவனாக பிறக்கிறோம் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உறவுகளை புதுப்பித்து கொண்டு செல்லுங்கள். ஏன்னா உங்களுக்கு பொருளாதாரம்லாம் வந்துடும், உங்களுக்கு உறவுகளில் தான் ஒரு சிக்கல் அப்படின்னு சொல்லலாம். அதனால்தான் உங்களுக்கு வந்து இருதார அமைப்பு வேற உங்களுக்கு. அதனால இந்த காலகட்டம் உண்மையான உறவுகள்லாம் கிடைச்சா அதை கைப்பற்றிக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு நல்லா வந்து சுக்கிரமும் குருவும், அதாவது கட்டுப்பணத்துக்கு சொந்த காரணம், அன்றாட பணத்திற்கு சொந்த காரணம் இணைந்து உங்களுக்கு எப்பயோ விட்டு போன அந்த அதிர்ஷ்டங்களை எடுத்துட்டு வந்து கொடுக்க போறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் சுகஸ்தானத்தை வந்து பெருக்கி கொள்ளலாம். நல்லா வந்து ஒரு லோன்ல வந்து ஒரு வீடு வண்டி நம்ம சொன்ன மாதிரி அமைத்துக் கொள்வது, தொழிலில் போட்டு நீங்கள் முதலீடை வந்து விஸ்தாரப்படுத்திக் கொள்வது எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். கோபத்தை மட்டும் குறைத்து கொள்ளுங்க. வண்டி வாகனங்களில் வந்து கொஞ்சம் கவனம். பிள்ளைங்க கிட்டலாம் வந்து குற்றத்தை வந்து பார்க்காதீங்க, ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வைக்காதீங்க. 10 30 30 மார்க் தான் பையன் எடுக்கிறான்னா அவன் வந்து 300 மார்க் எடுக்கணும், அவன் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரணும்னா பிள்ளைகள் கிட்ட இந்த காலகட்ட எதிர்பார்ப்பெல்லாம் வைக்கக்கூடாது. அளவோட சரி நீ இவ்வளோ தான் படிக்கிறியா, உனக்கு பிராப்தம் இதுதான் சொல்லிட்டு அவன் சக்திக்கு ஏற்ற மாதிரி அதை இது பண்ணி கொண்டு நம்ம வந்து போயிடணும். நம்ம சொத்துக்கள்லாம் இருக்குதுன்னா தாய் தந்தையர் மூலம் வந்தக்கூடிய சொத்துக்களை பிள்ளைகள் இருக்கும்போதே நம்ம பிள்ளைங்களுக்கு பண்ணுறதோ இல்லை அதை ஒரு நல்ல வழி பண்ணுறதோ வச்சுக்கணும். இல்லைன்னா தாய் தந்தையர் காலத்துக்கு அப்புறம் சொத்துக்களை வந்து நம்ம வந்து மெயின்டைன் பண்ண முடியாத சூழல்லாம் இந்த ரிஷபத்துக்கெல்லாம் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதே போல் நல்ல ஒரு குருமார்களை வழிபடுவது, இதெல்லாம் இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம் ராசி பலனில் கூட ரிஷபத்திற்கு ரொம்ப அருமை. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அழகான கிரக நகர்வுகள், வண்டி வீடு வாகன யோகம், வித்துட்டு வாங்குறது இல்லை புதுசாக வாங்குறது, ஒன்று இருந்தால் கூட எக்ஸ்ட்ரா வாங்குறது, காதல் நல்லா இருக்கிறது, தொழில் சிறப்பாக இருக்கிறது, கடனை அடைப்பது, இங்கே அதான் ஃபஸ்ட்டு மெயின். கடன்லாம் இருந்ததுன்னா அந்த கடனை அடைப்பது, இதெல்லாம் வந்து கொஞ்சம் நம்ம வந்து சீர்தூக்கி பார்த்து வர்றதை வந்து சிறப்பாக திட்டமிட்டு அதை செலவு செய்து கொள்ளும் பொழுது ரிஷபம் ரொம்ப அருமை. புது புது வாய்ப்புகள், நல்வாய்ப்புகள் எல்லாமே அருமையாக இருக்குது உங்களுக்கு. அப்போ நீங்கள் மட்டும் எப்படி பண்ணணும்? உத்வேகமாக சிறப்பாக திட்டம் போட்டு அதை பயன்படுத்தி கொள்ளணும். எப்போ வியாழக்கிழமை தோறும் அம்பாள் வழிபாடு பண்ணுவது உங்களுக்கு இந்த மாதம் அதி அற்புதமான பலனை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டம் வந்து நம்ம சனிக்கிழமையிலையோ செவ்வாய்க்கிழமையிலையோ நம்ம வந்து அன்னதானம் பண்ணுவது, மதியம் 1 to 2 அன்னதானம் பண்ணுவது. அன்னதானம் அவங்களுக்கு எப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்கேன், அதை பதிவின் இறுதியிலையும் சொல்கிறேன். அதே போல் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது, வேலை செய்கிற இடங்கள்ல, நம்ம வெளி இடங்கள்ல, நம்ம கணவன் வழி மனைவி வழி உறவுகள் கிட்ட இரவு நேர பயணங்கள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். கோபத்தை குறைச்சி கொள்ளணும், புன் சிரிப்புடன் கடந்தணும். ஆர்கியூமெண்ட், நோ ஆர்கியூமெண்ட் இந்த காலகட்டம். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். நான் சொன்ன மாதிரி வண்டியெல்லாம் ஓட்டும் போது நல்லா அந்த இளைஞர்கள்லாம் நான் வந்து சாகசம் காட்டலாம் காட்டினா இப்போ ஸ்கிட் ஆகி கீழே விழுவீங்க. ஏன்னா சனி செவ்வாய் பார்வை இருக்குது, அதனால் அதி கவனம் அப்படின்னு சொல்லியாச்சு. வீட்டில் கூட மனைவி கிட்ட நான் விளையாட்டுக்கு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத பேச்செல்லாம் பேசுனீங்கன்னா சந்தோஷமாக இருக்க வீட்டில் கூட தேவையில்லாததெல்லாம் இதுவாகும். அதனால் நம்ம தேவையான விஷயங்களை பேசுங்க. நான் கிடைக்கிற நேரத்தை நல்லா, ஏன்னா அவங்களுக்கு குடும்பத்தோட நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கே இருக்காது. நல்லா ஒரு ஆன்மீக பயணம், ஒரு இன்ப சுற்றுலா, இல்லை குடும்பத்தோடு சென்று பொழுது கழிப்பது, எவ்வளோக்கு எவ்வளோ வீட்டில் இருக்கிற பெண்களை வந்து சந்தோஷமாக வச்சுக்குதோ ரிஷபம் வாழ்வில் வந்து எப்பவும் ஒரு உயர்வை நோக்கி சென்று கொண்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ரிஷபத்திற்கு இந்த மாதம் அருமை, அனைத்து வகையிலையும் சொல்லியாச்சு. அது வந்து ஒரு வயது குழந்தையிலேருந்து 90 வயது குழந்தை வரைக்கும், வயதில் பெரியவர்களாக நான் ஏதாவது ஒரு வண்ணம் பண்ணணுமா அப்படின்னு உத்வேகமாக இருக்கிறவங்களுக்கு நல்லா சிறப்பாக பண்ணலாம். எல்லாமே அருமையாக இருக்குது. பெண்கள் வந்து சாதனை களம் தான் சொல்லலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து நல்லா சிறப்பாக பண்ணிடுவீங்க, நல்லா லைம் லைட்டில் வந்து தெரிய வருவீங்க. என்ன பண்ணணும்னா நிறைய தடை வரும். இல்லைங்க நான் காலைல 6 மணிக்கெலாம் எழுந்து நான் அப்படி பண்ணிவிடுவேன் இப்படி பண்ணிடுவேன்றவங்களாம் இப்போ எழுந்துக்கிறதே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த ரொட்டீனை வந்து பாதிக்காத அளவுக்கு நீங்கள் வந்து அந்த தடைகளை உடைத்து உழைக்க முற்பட்டால் போதும், உங்களுடைய விடாமுயற்சி உங்களுக்கு விஸ்வரூப வெற்றியை பெற்றுத்தரும். ரிஷபராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆடி மாதம் வந்து அம்மனுக்குரிய வந்து ஒரு விசேஷமான மாதம் அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருக்கிறோம். இந்த ஆடி மாதத்தில் வந்து வருகின்ற ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமெல்லாம் அம்பாளுக்கு வந்து ரொம்ப விசேஷமான நாட்கள். இந்த நாட்களில் வந்து உங்களால் என்ன தசாபுத்தி நடக்குதோ, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், அந்த தசாபுத்திக்குரிய எண்ணிக்கையில் ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி கொடுப்பதோ, இல்லை 33 எலுமிச்சம்பழம் முதல் நாளே வாங்கி அதை நல்லா கழுவி நம்ம வந்து நம்ம என்ன கோரிக்கை வச்சுருக்கோமோ அந்த கோரிக்கையை நினைத்து ஒரு நல்ல சகப்பு துணியில் மூட்டை கட்டிட்டு ஒரு மஞ்சத்தூள் ஒரு குங்குமம் பாக்கெட்டோட நம்ம வந்து அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களில் வந்து கொடுத்துட்டு வந்துடணும். உதிரியாகவே ஒரு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது உங்களுடைய அனைத்து கோரிக்கைகளும் உங்களுக்கு வந்து நிறைவாக விரைவாக நிறைவேறணும். அதை கொடுத்துட்டு வந்து பாருங்கள். அந்த சுக்கிரனை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணிவிடுவோம் அது கொடுக்கும்பொழுது. நம்ம அதே போல் தான தர்மம் நிறைய பண்ணணும். அதை நீங்கள் இதே மாதிரி செவ்வாய்க்கிழமை கொடுத்தாலும் சரி, வியாழக்கிழமை கொடுத்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை அந்த மத்தியானம் 1 to 2 கொடுக்கும்பொழுது இன்னும் சிறப்பான பலன்களை கொடுக்கலாம். அன்னதானம் நான் சொல்லியிருக்கிறேன் எப்படி கொடுக்கணும்னு சொல்லிட்டு, நல்ல ஒரு இனிப்போட ஒரு ஃபுல் மீல்ஸு, ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, மேலே வந்து சில்லறை பணம் ஒரு 21 ரூபாய் வைத்து கொடுக்கும் பொழுது மிகப்பெரிய ஏற்றங்கள் மாற்றங்கள் வந்து உங்கள் வாழ்நாளில் வந்து நீங்கள் காண முடியும். அதே போல் நான் சொல்லியிருக்கிறேன், எப்பவும் இப்போ இருக்க ராகு கேதுக்கு மட்டும் இல்லை, எப்போ உங்கள் வாழ்க்கையில் காரியமே நடக்கலாமா, ரொம்ப இக்கட்டாக இருக்கிறேன் அப்படின்றவங்கெல்லாம் நல்ல பலன்கள் நடக்கவும், இல்லை நான் ஒரு சிக்கட்டான சூழ்நிலையில் இருக்க இதுலேருந்து வெளியில் வருவதற்கும் அமிர்த நேரத்தை தவற விடாதீர்கள். யமகண்டத்தில் வரக்கூடிய கடைசி 24 நிமிடம் வந்து நல்ல ஒரு ஆன்மீக பலத்தை, நாணத்தை, நம்மளுடைய வறுமையை போக்கி நல்ல செல்வ வலிமையை கொடுத்துரும். ராகு காலத்தில் வரக்கூடிய கடைசி 24 நிமிடம் செவ்வாய்க்கிழமை நம்மளுக்கு வரக்கூடிய 4 to 4:30, வெள்ளிக்கிழமை வரக்கூடிய 11 to 12 நடக்காத காரியத்தையும் நடத்தி கொடுத்து நம்ம வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு ஏற்றங்களையும் மாற்றங்களையும் வந்து நம்ம கண்கூடாக காணலாம். அந்த அளவுக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு நம்மளுக்கு ஒரு குழந்தை பிறக்கல, ஒரு திருமணம் நடக்கலை, ஒரு வேலைக்கு முயற்சி செய்கிறோம், அந்த வேலை வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு நம்மளுக்கு கிடைக்கல, நல்ல பிரச்சனை, ஒரு நோயில் நான் அவஸ்தைப்படுறேன், நல்ல ஆரோக்கியம் இல்லை அப்படின்றவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுத்து அவங்க வாழ்க்கையில் வந்து அவங்க வந்து பாருங்களேன், அவங்களுக்கு நினைப்பாங்க, என்னடா நம்ம நல்ல நேரம் பார்த்தலாம் நிறைய வழிபாடு பண்ணிட்டோம் நடக்கலையே, ஆனால் நம்ம இந்த மாதிரி இந்த நேரத்தில் நம்ம வழிபாடு பண்ணுறோம். அந்த நேரங்களை துர்க்கை வழிபாடு ரொம்ப சிறப்பு. அதே போல் விநாயகர் வழிபாடு எப்பொழுதும் நடக்காத காரியத்தை நடத்தி கொடுத்துரும். விநாயகரை காலைல எழுந்தவுடனே 40 வயதுக்குள்ளே இருக்கிறீங்களா, கிழக்கு முகமாக இருந்து 21 தோப்பு கரணம். 50 வயதுக்கு மேலே இருக்கிறீங்களா, வடக்கு பக்கமாக 21 தோப்பு கரணம் போட்டுட்டு அந்த நாளை தொடங்குங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்களை மாற்றங்களை காணலாம். இதை ஒவ்வொரு பதிவுலையும் சொல்கிறேன், ஏன்னா அப்படி வந்து நினைவூட்டுறேன். இது செய்யும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் பயன்படுத்தி சிம்பிளான பரிகாரம் தான். ரொம்ப ஆஹா ஓஹோ 10,000 20,000 கொடுக்கலாம் வேணாம். இந்த இறை வழிபாடு தான். இறை வழிபாடும் அன்னதானமும். இதுக்கு மேலே என்ன வேணாம் உங்களுக்கு? செஞ்சு பாருங்க. ஒரு 2 தடவை செஞ்சுட்டு 3 தடவை செஞ்சுட்டுனா இல்லை, தொடர்ந்து ஒரு 90 நாட்களாவது செய்யணும். ஒரு 3 மாதம் தொடர்ந்து கடைபிடிக்கணும். ஏன்னா உங்கள் கர்மாவுடைய அளவீடு தெரியாது இல்லையா? ஒரு சிலர் ஒரு 2 முறை 3 முறை செஞ்சோடனே பலன்கள் நடக்கும். ஒரு சிலர் 1 வருஷம் 2 வருஷம் கூட ஆகலாம். நம்பிக்கையோடு செய்யுங்க. இதெல்லாம் பேங்க்ல டெபாசிட் போடுற மாதிரி தான். நல்ல நேரங்கள் வரும்போது சொல்கிறோம் இல்லையா, இப்போ அந்த குருவுடைய பார்வை வருது உங்களுக்கு செய்யுதுன்னு சொல்லிட்டு குரு இந்த ஸ்தான பலம்லாம் பெறும்போதெல்லாம் அந்த அனுகிரகங்கள்லாம் உங்களுக்கு முழுமையாக வாரி வழங்கி விடுவார்.
மேற்கொண்டு உங்களுடைய ராசிகளுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளணும் அப்படின்றவங்க கீழ்கண்ட எண்ணுக்கு வந்து தொடர்பு கொள்ளுங்க. இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வை வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக வந்து உங்களுக்கு வந்து ஊக்கப்படுத்துது, அது வந்து உங்களுக்கு திருமணம் குழந்தை பாக்கியத்தை வந்து தரப்போகுதா, இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்காக அது வேகமாக செயல்பட போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டும்தான் நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Adithiya Swarnalakshmi. இறை அருளால் அனைத்தும் நிறைவாகட்டும்.